இறைமைந்தர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற இன்ப நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகின்றோம். ஆண்டவருடைய அன்பும் அருளும் உங்களோட நிலைத்திருப்பதாக. இந்த நாளின் சிந்தனைக்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் மல்கியா மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். மல்கியா மூன்று நான்கு. பூர்வ நாட்களிலும் முந்தின வருடங்களிலும் இருந்தது போல யூதாவின் காணிக்கையும் எருசலேமின் காணிக்கையும் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கும். பூர்வ நாட்களிலே ஆண்டவருடைய பிரியம் எப்படிப்பட்டதாய் இருந்தது என்பதை குறித்து நாம் தியானிக்க இருக்கின்றோம். ஆதி பிரியத்திற்கு ஏகுவோமே. இங்கு மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தை நாம் படிக்கின்ற பொழுது சிறையிருப்புக்கு பிந்தின காலகட்டங்களிலே எழுதப்பட்ட மூன்றாவது புத்தகம். இரண்டாவது எருசலேம் தேவாலயம் கட்டப்பட்டாயிற்று, அலங்கம் கட்டப்பட்டாயிற்று. ஆனால் அங்கு எருசலேமிலே கடவுளை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய காரியங்களிலே மக்களிடத்திலே ஒரு சீர்திருத்தம் தேவைப்பட்டது. கடவுளோடு அவர்கள் செயல்படுத்தக்கூடிய காரியங்களிலே மறுமலர்ச்சி தேவைப்பட்டது. அதை அடிப்படையாக வைத்துதான் மல்கியா இந்த தீர்க்க தரிசன வார்த்தைகளை அவர் எழுதுகின்றார். மல்கியா என்ற வார்த்தைக்கு என்னுடைய தூதன் என்று சொல்லி அர்த்தம். அந்த வார்த்தை இந்த புத்தகத்திலும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். இந்த மல்கியா தீர்க்கதரிசி கேள்வி பதில் முறையிலே தன்னுடைய தீர்க்க தரிசன செய்திகளை எழுதுகின்றார். இந்த அதிகாரங்கள் நான்கு அதிகாரங்களை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் கேள்விகள் கேட்டு பதில் சொல்வது போல அந்த ஒரு உரையாடல் அடிப்படையிலே மல்கியா இந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்தை வடிவமைத்திருக்கின்றார். கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து கேள்விகள் இந்த புத்தகத்திலே இடம் பெற்றிருக்கின்றது. அப்படி பேசுகின்ற பொழுதுதான் ஆண்டவர் தம்மை பிரியப்படுத்தாத ஒரு காரியத்தை அங்கு சுட்டி காட்டுகின்றார். பூர்வ நாட்களிலே யூத ஜனங்கள் செய்த அந்த காரியம் ஆண்டவருக்கு பிரியமாய் இருந்தது. ஆனால் இப்பொழுது செய்கின்ற அந்த காரியம் ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு தன்மையை ஏற்படுத்தியது. அந்த காரியத்தை ஆண்டவர் சுட்டி காட்டிதான் பூர்வ நாட்களிலும் முந்தின வருடங்களிலும் இருந்தது போல யூதாவின் காணிக்கையும் எருசலேமின் காணிக்கையும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்கும் என்று ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். மீண்டும் ஆதி நாட்களில் இருந்தது போல நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களிலே ஆண்டவருடைய பிரியம் உண்டாயிருக்கும் என்கின்ற ஒரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் இங்கு கொடுக்கின்றதை நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த அதிகாரத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது எதிலே ஆண்டவருக்கு பிரியமில்லாதபடி ஜனங்கள் நடந்து கொண்டார்கள்? ஆண்டவருக்கு கொடுப்பதிலே ஆண்டவரை வஞ்சித்த ஏமாற்றிய தன்மையை தான் இங்கு மல்கியா தீர்க்கதரிசி அங்கு வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே எப்படிப்பட்ட சிந்தையோடு அல்லது எவ்விதமாக கொடுக்க வேண்டும், அதிலே தான் ஆண்டவர் பிரியமாயிருக்கிறார். ஆண்டவருடைய பிரியத்தை பெற்றுக்கொள்வது என்பது ஒரு விலையேற பெற்ற ஆசீர்வாதம். அந்த விலையேற பெற்ற ஆசீர்வாதமாகிய ஆண்டவருடைய பிரியத்தை, ஆண்டவருடைய அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்றால் எப்படி நாம் செயல்பட வேண்டும்? முதலாவது நாம் பார்க்கின்ற பொழுது இந்த மல்கியா மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே சொல்லுகின்றது, கர்த்தருடையவர்களாய் காணிக்கை செலுத்தும்படி. எப்பொழுது கர்த்தருக்கு பிரியம் உண்டாயிருக்கும்? பூர்வ நாட்களை போன்று எப்பொழுது கர்த்தர் பிரியப்படுவார் என்றால், கர்த்தருடையவர்களாய் நாம் கொடுக்கின்ற பொழுது ஆண்டவர் பிரியப்படுகின்றார். கர்த்தருடையவர்களாய் கொடுப்பது என்பது என்ன என்பதை குறித்து நாம் தியானிக்கின்ற பொழுது, நாம் கர்த்தரை சார்ந்து கொடுக்கின்றோம், கர்த்தரை சார்ந்து கொடுக்கின்றோம். நாம் ஆண்டவருடைய பணிக்கென்று, ஆண்டவருடைய ஆலயத்திற்கென்று, ஆண்டவருடைய நாம மகிமைக்கென்று நாம் கொடுக்கக்கூடிய காரியங்கள் என்பது, இது நான் ஆண்டவரை உடையவனாக கொடுக்கின்றேன் என்கின்ற சிந்தை நம்மிடத்திலே காணப்பட வேண்டும். நாம் இதை நடைமுறைகளை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டுமே என்றால், ஏதோ ஒரு குறிப்பிட்ட நபர்கள் அங்கு ஆளுகையில் இருக்கின்ற பொழுது அதை சார்ந்தவர்கள் நன்றாக கொடுப்பார்கள், அதை விரும்பாதவர்கள் அதற்கு கொடுப்பதில்லை. காரணம் என்னவென்றால், அது கர்த்தருடைய பணி என்று புரிந்து கொள்ளாமல் மனித தன்மையிலே நாம் யோசிக்கின்றோம். கர்த்தருடையவர்கள் என்று நாம் நம்மை அடையாளப்படுத்திக் கொள்வோமே என்றால், யார் ஆளுகையில் இருந்தாலும் நான் கர்த்தருடையவன், கர்த்தருடைய பணிக்காக கொடுக்கக்கூடியவன். இப்படி கொடுக்கின்ற பொழுது கர்த்தருடைய பிரியத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகதான் அங்கு இரண்டாவது வசனத்திலே சொல்லுகின்ற பொழுது ஆண்டவர் அங்கு புறம்பிடுகின்ற அக்கினியைப் போலவும் சலவைக்காரருடைய சர்வாகரத்தைப் போலவும் இருந்து அவர்களை கர்த்தருடையவர்களாக சுத்திகரிக்கின்றதை அங்கு சொல்லுகின்றதை நாம் பார்க்கின்றோம். இரண்டாவது, எப்படி கொடுக்க வேண்டும், எது ஆண்டவருக்கு பிரியம், பூர்வ நாட்களிலே எப்படி கொடுத்தார்கள்? மூன்றாவது வசனத்தினுடைய அடுத்த பகுதி சொல்லுகிறது, அவருக்கு நீதியாய் காணிக்கை செலுத்தும்படி. நீதியாய் காணிக்கை கொடுப்பது, ஆண்டவருக்கென்று நாம் கொடுக்கின்ற பொழுது அந்த பணம் அல்லது அந்த பொருள் அல்லது எந்த ஒரு காணிக்கையாக இருந்தாலும் அது நீதியின் வழியில் வந்ததாக இருக்க வேண்டும். அதை தான் ஆண்டவர் அங்கீகரிக்கின்றார். அதிலே தான் அவர் பிரியப்படுகின்றவராக காணப்படுகின்றார். மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே பின்பகுதியிலே படிக்கின்ற பொழுது, விதவைகள், திக்கற்ற பிள்ளைகள் இவருடைய கூலியை எல்லாம் அபகரித்து பரதேசிக்கு அநியாயம் செய்கிறவர்களுக்கு விரோதமாய் தீவிரமான சாட்சியாய் இருப்பேன். இப்படி மற்றவர்களை ஒடுக்கி மற்றவர்களுக்குரியதை அபகரித்து கொடுக்கக்கூடியவைகளை ஆண்டவர் பிரியமான காணிக்கையாக அங்கீகரிக்கவில்லை. இது இந்த சிறையிருப்புக்கு பிந்தின காலகட்டங்களிலும் இஸ்ரவேல் ஜனங்களிடத்தில் இருந்தது. ஆகதான் பூர்வ நாட்களுக்கு நீங்கள் திரும்புங்கள், நீதியாய் ஆண்டவர் பிரியப்படுகிறபடி கொடுங்கள் என்று சொல்லி இந்த தீர்க்கதரிசி வலியுறுத்துகிறார். மூன்றாவது எப்படி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பார்க்கின்ற பொழுது உண்மையாக கொடுக்க வேண்டும். ஒன்பதாவது வசனத்தில் சொல்கிறது, உங்கள் ஜனத்தாராகிய நீங்கள் எல்லோரும் என்னை வஞ்சித்தீர்கள். வஞ்சிப்பது என்பதற்கு நேர்மறையான பதம் உண்மை, நேர்மை. ஆண்டவருக்கென்று கொடுக்கின்ற பொழுது உண்மையாக கொடுக்க வேண்டும். அந்த உண்மையை சோதிப்பதற்காக தான் தசமபாகம் என்கின்ற ஒன்று பழைய ஏற்பாட்டில் ஏற்படுத்தப்பட்டது. இது ஜனங்கள் எவ்வளவு உண்மையாக இருக்கிறார்கள் என்பதை பார்ப்பதற்காக. ஆதி திருச்சபையில நாம் பார்க்கின்ற பொழுது ஆதி திருச்சபையில் இருந்த நடைமுறை என்ன? தங்களுக்கு உரியவைகளை எல்லாம் விற்று அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தார்கள். அதில் அனனியாவும் சப்பீராளும் உண்மையாக இருக்கவில்லை. இப்படி நாம் புதிய ஏற்பாட்டில் படிக்கின்ற பொழுது ஆண்டவருக்கென்று கொடுப்பதிலே நாம் அளவீடுகளை வைத்தல்ல, ஆண்டவர் நம்மை எந்த அளவுக்கு ஆசீர்வதித்திருக்கிறாரோ அந்த அளவிற்கு நம்முடைய திராணிக்கு தக்கதாக நாம் கொடுக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதிலே நாம் உண்மை உள்ளவர்களாக இருக்க அழைக்கப்படுகிறோம். இந்த பூமியும் வானமும் கர்த்தருடையது. நாம் ஆசீர்வதிக்கப்படுவது கர்த்தருடைய கிருபையினாலும் அவர் நமக்கு கொடுக்கக்கூடிய பலத்தினாலும் என்பதை நாம் உணர்வோம் என்றால் ஆண்டவருக்கென்று கொடுப்பதிலே நாம் மிகவும் உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்கள், அதை தான் இங்கு ஆண்டவர் சொல்லுகின்ற பொழுது, பூர்வ நாட்களிலும் முந்தின வருடங்களிலும் இருந்தது போல யூதாவின் காணிக்கையும் எருசலேமின் காணிக்கையும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்கும், கர்த்தருக்கு பிரியமாயிருக்கும். இன்றைக்கு இந்த மாதத்தின் துவக்க நாளிலே ஆண்டவருடைய சன்னிதானத்திலே வந்திருக்கின்ற நாம், நம் ஆண்டவருக்கு எவ்வளவு கொடுக்கிறோம் என்பது முக்கியமல்ல, எப்படி கொடுக்கிறோம் என்பது மிக முக்கியம். ஆண்டவர் பிரியப்படுகிற முறையிலே நாம் கொடுக்கின்ற பொழுது அது நமக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆண்டவருடைய அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் நாம் பழைய ஏற்பாட்டிலே ஆபேல் ஆண்டவருடைய அங்கீகாரத்தை பெற்றுக்கொண்டான். ஆபேலுடைய காணிக்கை ஆண்டவருக்கு பிரியமாயிருந்தது. அது விலையேற பெற்ற ஒரு ஆசீர்வாதம். இன்றைக்கு நீங்களும் நானும் அந்த அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ள அழைக்கப்படுகிறோம். உற்சாகமாய் கொடுக்கிறவரிடத்தில் கடவுள் பிரியமாயிருக்கிறார் என்று சொல்லி பவுலடிகளாரும் சொல்லியிருக்கின்றார். ஆகவே ஆண்டவருடைய பிரியத்தை இந்த மாதத்திலே நாம் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக, அந்த விலையேற பெற்ற நன்மையை நாம் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக கர்த்தருடையவர்களாய் நாம் கொடுப்போம், நீதியாய் கொடுப்போம், உண்மையாய் கொடுப்போம். நிச்சயமாக நாம் ஆண்டவர்க்கென்று கொடுக்கின்ற காணிக்கையும் கொடுக்கின்ற நம்முடைய கரங்களும் ஆண்டவருடைய சன்னிதானத்தில் எப்பொழுதும் பிரியமுடையதாய் இருப்பதாக. ஆமேன். ஜெபம் செய்வோம்.
நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம். ஆண்டவரே, நாங்கள் துவக்க நாட்களிலே உமக்காக நாங்கள் எப்படி கொடுத்தோம், இன்றைக்கு எப்படி கொடுத்து கொண்டிருக்கின்றோம். பாழாய் போனவைகளை எல்லாம் சீர்படுத்துவேன் என்று சொல்லி இந்த ஆண்டின் துவக்கத்திலேயே எங்களுடைய சட்ட வாக்கியத்தின் மூலமாக எங்களோடு நீர் பேசினீர். ஒவ்வொரு மாதமும் நாங்கள் அதை தியானித்து வருகிறோம். நாங்கள் கொடுக்கக்கூடிய காரியங்களிலும் பூர்வ நாட்களிலும் ஆதி நாட்களிலும் நாங்கள் கொடுத்தது போல கர்த்தருடையவர்களாய் நாங்கள் கொடுப்பதற்கு, நீதியாய் கொடுப்பதற்கு, உண்மையாக கொடுப்பதற்கு கர்த்தர் நீர் எங்களுக்கு உதவி செய்யும். நாங்கள் உம்மை பிரியப்படுத்த வேண்டும். மனிதர்களை பிரியப்படுத்துவதற்காக நாங்கள் கொடுக்கிறது ஏற்புடையதல்ல. ஆண்டவரே, உம்மை பிரியப்படுத்த, உம்மை மகிமைப்படுத்த நாங்கள் கொடுக்க அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். அப்பா, எங்களையே நாங்கள் தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கின்றோம். இந்த அக்டோபர் மாதம் முழுவதும் நீர் எங்களை வழிநடத்தி செல்வீராக. ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக உமக்கு சாட்சியாக வாழ்ந்து சுகித்திருக்க அருள்தாரும். இந்த நாள் முழுவதும் எங்களோடு இருந்த ஆண்டவர் இந்த இரவு நேரத்திலும் எங்களோடு வாரும், எங்களோடு தங்கியிரும். தரிசனங்கள், சொப்பனங்கள், உம்முடைய வேத வசனங்கள் வழியாய் பேசும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா, உம்முடைய இரக்கமுள்ள பராமரிக்கு கிருபைக்கும் தூய பவுலின் ஆலய இறை மக்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கின்றோம். எங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் எங்களை தொடர வேண்டும் என்று எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவருடைய நட்புறவும் நல்ல ஆசீர்வாதமும் உங்களோட நிலைத்திருப்பதாக. ஆமேன்.